ஓடிக்கொண்டே இருக்கும் ஒவ்வொரு நொடியிலும் கவனத்தை ஈர்க்கும் பல நிகழ்வுகள் பதிவாகிக் கொண்டேதான் இருக்கின்றன. அத்தகைய நிகழ்வுகளை கதம்பமாக தொடுத்து உங்கள் கண் முன்னே விரிய வைக்கிறது செய்தி கதம்பம்.
உடுமலை அருகே ஜம்புக்கல் மலைப்பகுதியில் ஆக்கிரமிப்புகள் உள்ளதாக கூறி ஒரு சிலர் பாதையை அடைத்த நிலையில் அந்த வழியாக தங்களால் வேலைக்கு செல்ல முடியவில்லை என தெரிவித்து தொழிலாளர்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது.
நாங்கள் செல்வபுரத்துலேருந்து வந்து சம்புக்கல் மலையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமுங்க. மூணு மாத காலமாக அதை வந்து ஆக்கிரமிச்சு எங்களை உள்ளேயும் விடாமல் வெளியும் விடாமல் கேட்டில் அடைச்சி உட்கார வச்சுக்கிறாங்க. சாப்பாட்டுக்கும் கூட வழி இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் பட்டினியாக இருந்தோம். எங்களுக்கு வந்து டெய்லி கூலி வந்து ஆயிரம் ரூபா கூலி கெடுத்து நாங்கள் உட்காந்துருக்குறோம். அதுக்கு ஒரு நடவடிக்கை வந்து கவர்மெண்ட் எடுத்து கொடுக்கணும்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள கடை உரிமையாளர்களிடம் நகராட்சி வருவாய் ஆய்வாளர் கோபிநாத் அரசு நிர்ணயித்ததை விட இரண்டு மடங்கு வரி கேட்டு கெடுபிடி செய்வதாக புகார் எழுந்துள்ளது. இதை கண்டித்து நகராட்சி அலுவலகத்தை சிகை அலங்கார தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோபிநாத் என்பவர் வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு ஆய்வாளர். அரசு வரிகளை கடைகள் கடைகளுக்கு போடப்பட்ட வரிகளை வசூல் செய்கின்ற போது அரசு நிர்ணயித்த வரிகளை மீறி அதிகமாக வரி கேட்டு அவர்களை அடாவடித்தனமாக மிரட்டுகின்ற ஒரு செயல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வருவா வரி வருவாய் ஆய்வாளர் அவர்கள் மீது இந்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஓசூரில் அண்ணனை அடித்தது குறித்து தட்டி கேட்ட எட்டாம் வகுப்பு படித்து வரும் மாணவன் மீது செல்லத்துரை என்ற இனிப்பு கடைக்காரர் கொதிக்கும் எண்ணெயை ஊற்றி அட்டூழியம் செய்துள்ளார். இது தொடர்பாக செல்லத்துரை உள்ளிட்ட இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ள நிலையில் மாணவன் மீது கொதிக்கும் எண்ணெய் ஊற்றப்பட்ட காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைகை அணையிலிருந்து பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு ஆயிரத்து முன்னூறு கன அடியிலிருந்து இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேனி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் வனச்சரக பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானைகள் அங்குள்ள நூற்பாலையின் இரும்பு கதவுகளை இடித்து தள்ளிவிட்டு ஓடியுள்ளது. யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டுமாறு வனத்துறையினருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சியில் பல்வேறு கொள்ளை வழக்குகளில் தொடர்புடைய ராஜசேகர் என்ற போக்கிலியை தனிப்படை காவலர்கள் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். இடது விலா மற்றும் தொடையில் குண்டு பாய்ந்து காயமடைந்த ராஜசேகருக்கு திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கத்தியால் காயமடைந்த காவலர்கள் பாஸ்கர், கண்ணன் ஆகியோரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதிக்க கோரி மயில் மண்டபம் அருகே உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் இந்து முன்னணி அமைப்பினரும் பொதுமக்கள் சிலரும் பங்கேற்றுள்ளனர். போராட்டம் நடைபெறும் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.